Hey guys, so இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த நான் செஞ்ச தப்பை பற்றி தான் இதில் சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போது இந்த மாதிரி ரிங்கில் போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அதாவது ரிங்குலையோ இல்லை எங்கேயாவது அடைச்சி வச்சோ வளர்க்குறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். இப்போ பொதுவாக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுங்க எல்லாமே நம்ம இன்குபேட்டரில் பறித்த குஞ்சுங்க. ஸோ இந்த இன்குபேட்டரை பற்றி நான் முன்னாடியே வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க அதையும். ஸோ அதில் பறித்த குஞ்சுங்க தான் இது எல்லாமே. என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னா, இதுங்களெல்லாம் தாய் கோழிங்களோட விட முடியாது. அதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சேவை, இது வந்து சேவை போடுற ரிங்கு, சேவை சண்டை சேவை போடுற ரிங்கு தான். இதில் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ன்றதுக்காக இந்த மாதிரி கூண்டுலேயே போட்டு நான் வளர்த்துறது. ஸோ இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ அந்த ஒரே நிமிஷம் அந்த குஞ்சை அப்படியே பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. இந்த குஞ்சுக்கு ஏன் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இற வைக்காததுனால. ஸோ இது எத்தனை நாளாக இற வைக்காததுனால இந்த குஞ்சுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், நேற்று நைட்டு பார்த்தப்போ இற இருந்தது, இன்னைக்கு காலையில் வச்சிடலாம் அப்படின்றதுக்காக பார்த்தது. ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, இங்கே அங்கே ஒரு குஞ்சு செத்து போச்சு, அங்கே ஒரு குஞ்சு செத்து கிடக்குது. ஸோ இந்த மாதிரி கூண்டில் வளர்க்குறது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ரெகுலராக அந்த ஃபீடு வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த டேங்க் வந்து இதுக்கு பேர் வந்து ஃபீடரு. இதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா 2 கிலோன்னு சொன்னாங்க. ஆனால் இது 3 கிலோ பிடிக்கும் தாராளமாக. கொஞ்சம் இது பண்ணி போட்டோம் அப்படின்னா தாராளமாக 3 கிலோ இது பிடிக்கும் ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா. ஆனால் இது ஃபில் ஆகிடுச்சு. இது ஃபில் ஆனால் எத்தனை நாளுக்கு வரும்னா, இங்கே இருக்கிற குஞ்சுங்களுக்கு மட்டும் வந்து ஒரு 3 நாளைக்கு வரும், அவ்வளோதான் வரும். ஒரு நாளைக்கு 1 கிலோன்ற விதத்தில் வரும். இவங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்க்காம விட்டதுனால இவ்வளோ பஞ்சாயத்து ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த ஒரு இழப்பும் நேர்ந்துருச்சு. ஸோ ஒரு வேளை நீங்கள் கூண்டில் போட்டு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனால் ஃபீடு மட்டும் எந்நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கணும், பொதுவாக நாட்டுக்கோழிங்களுக்கு. ஸோ இதுவுமே இன்ஆக்டிவாக இருக்குது. பட் ஆனால் இதை காப்பாற்றிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெடிசன் கொடுத்தோம் அப்படின்னா சரி ஆகிடும். ஆனால் ஃபீட் அப்படின்ற விஷயத்தில் மட்டும் நீங்கள் சரி இன்னைக்கு வச்சிடலாம் இல்லை நாளைக்கு வச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான உயிரிழப்புகளை உங்களால் தவிர்க்கவே முடியாது. ஸோ ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபீடை மட்டும், ஃபீடாகட்டும் தண்ணியாகட்டும், இந்த ரெண்டில் எது மிஸ் ஆனாலும் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும். அது உங்களை பெருமளவு பாதிக்கும். இப்போ அந்த குஞ்சு போயிடுச்சு, ஏதோ காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு நான் வெளியே தூக்கி போட்டுடலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து இதுங்களை வந்து 50 ரூபா, 60 ரூபா, இல்லை 100 ரூபா, சிலர் வெறும் பெருஞ்சாதி கோழின்னு சொன்னாலே ஒரு 150 ரூபாய்க்கு விற்கிற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி வாங்கிட்டு போகும்போது இந்த மாதிரி உயிரிழப்புகள்லாம் நேர்ந்தது அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் லாஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க. இந்த குஞ்சுக்கு மட்டும் இப்போ மெடிசன் அப்படியே போட்டு விட்ருவோம். என்ன மெடிசன் அப்படின்றதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you so much.